அதுதான் தர்ம தேவதையாம். இந்த எருது எதுன்னா தர்ம தேவதை. தர்ம தேவதைக்கு நாலு கால், நாலு பாதம். எதெது அப்படின்னா தபஸு, சௌச்சம், அதுக்கப்புறம் தயா, சத்தியம் அப்படின்னு நாலு. முதல் யுகம் முடிஞ்ச உடனே தபஸு போயிடுத்து. ரெண்டாவது யுகம் முடிஞ்ச உடனே சௌச்சம். சௌச்சம்னா தூய்மை, மன தூய்மை, உடல் தூய்மை, அந்த ரெண்டுமே போயிடுதான். அடுத்து மூன்றாவது யுகம், அது முடிஞ்ச உடனே தயா அப்படிங்கிறது போயிடுத்து. இப்ப நாலாவது யுகம் கலியுகம். கலியுகம் முடிஞ்ச உடனே உண்மை உரைத்தல், அது கலியனுடைய முடிவுல தான் அது அழியுமா. கலியனுடைய முடிவுல தான் இந்த சத்தியம் உரைத்தல் அப்படிங்கிறது அழியணும். ஆனா கலி பிறந்த உடனேயே அதனுடைய